நான் வந்து ஒரு சாட்சியை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இன்னொன்று நான் உங்களுக்கு சொன்னதே இல்லை. அப்படின்னா என்னோடு கூட படித்த ஒரு பையன், என் கூட படித்த ஒரு பையன் வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா TB நோய்க்கு டிபியில் இறந்து போயிட்டான். TB அவனுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து அவன் ரொம்ப ஒல்லி ஆயிட்டான், ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே கடந்து போனான். அப்போ வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் அவனை பார்த்தாங்க, எப்படி இந்த TB அவனுக்கு வந்துச்சுன்னு தெரியல. அப்போ ஒரு நாள் வந்து அவனை சந்தித்து, நான் அப்போ ஸ்கூலில் படிக்கும்போது என்னப்பா உனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது அவன் ஒரு ஸ்டோரி சொன்னான். என்ன ஸ்டோரி சொன்னான் அப்படின்னு சொன்னால், நான் வந்து என்னுடைய உடம்புல இருக்கிற நிறைய அப்படின்னா அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பசங்க வந்து ஒரு தவறான ஆண் ஆண் அந்த மாதிரிலாம் தொடர்பில் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஹோமோசெக்சுவலில் நான் வந்து ரொம்ப அடிக்ட் ஆகிட்டேன். அந்த அப்படி அடிக்ட் ஆகி என்னுடைய உடம்பு அதில் வீக் ஆனதுனால தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு எங்கிட்ட அவன் சொல்கிறான். டேய் நீ எப்படா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்ட அப்படின்னு கேட்டால், அவன் வந்து ஒரு வெட்டினரி டாக்டரை சொன்னான் எனக்கு. ஒரு மிருக அப்படின்னா ஆடு மாடுகள் ஒரு வெட்டினரி டாக்டர், இந்த டாக்டர் தான் என்னை பழக்கி விட்டாரு, இந்த டாக்டர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்போ அங்கேருந்து ஆரம்பித்தவன் தான் அதை விட முடியாமல் நான் இவ்வளோ பெரிய வியாதிக்குள்ளே போனேன்னு அவன் சொன்னான். ஆனால் அப்போ எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் இப்போ யோசிக்கிறேன் என்ன அப்படின்னா, அதே வெட்டினரி டாக்டர் வந்து 8th standard படிக்கும்போது என்ன அப்படி அப்யூஸ் பண்ண பார்த்தாரு. நான் அந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஒரு சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா வந்து நாங்கள் வறுமை கோட்டுக்கு உச்சகட்டம், அவ்வளோ வறுமை நாங்கள். ஒரு நாள் எங்கள் அம்மா வந்து என்ன அந்த மாடு வீட்டில் வளர்த்தணும், அந்த மாடை கூட்டு போகும்போது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டு போகிறாங்க. அந்த வெட்டினரி டாக்டரை பார்த்த உடனே என்னை பார்த்த உடனே ரூமுக்குள்ளே வர சொன்னார். நான் ரூமுக்குள்ளே போன உடனே என்னை அவருடைய டேபிளுக்கு பக்கத்தில் வர சொல்லி ஒரு 5 ரூபா டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டு என்னுடைய உடம்புல நிறைய இடத்துல தொட ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அது பிடிக்கல. என் கையில் 5 ரூபாவை கொடுத்து சொன்னார், நீ யார்ட்டையும் சொல்லாத, நீ வந்து என்ன பண்ண அப்படின்னா நீ டெய்லி ஸ்கூல் முடிச்சுட்டு இங்கே வா அப்படின்னு சொல்கிறாரு. எங்கள் அம்மாட்ட சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, டெய்லி ஸ்கூல் முடிச்சுட்டு இந்த பையனை வந்து இங்கே அனுப்பி வைங்க, என்ன மாதிரி நான் வந்து அவனை ஒரு வெட்டினரி டாக்டராக மாற்றி காமிக்கிறேன் அப்படின்னு எங்கள் அம்மாட்ட சொல்கிறாரு. எங்கள் அம்மாவுக்கு வந்த குஷின்னு நினைக்கிறீங்க, ஐடென்டிஃபை பண்ண தெரியல எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அம்மா உடனே என்ன சொல்றா தெரியுமா, நீ தான் இந்த வீட்டிலேயே ஏசப்பா பிள்ளை, நீ ஜோம் பண்றவன், உனக்கு வந்திருக்கு பாரு, வாச்சிருக்கு பாரு, கடவுளே உனக்கு வாய்க்க பண்ணாரு, நீ நாளையிலேருந்து ஒரு வேலையும் செய்ய வேண்டாம், நீ ஸ்ட்ரைட்டாக ஸ்கூல் முடிச்சுட்டு அவரை போய் பாரு அப்படின்றாங்க எங்கள் அம்மா.
ஒரு 3 மாசம் எங்க அம்மா என்ன என்ன மாதிரி திட்டுனாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த டாக்டரை நான் போய் பார்க்காததுக்கு. எனக்கு உடனே புரிஞ்சிருச்சு, இல்லை சம்திங் ராங், இந்த டாக்டர் என்னமோ நம்மளை தேவையில்லாமல் நடத்துறாரு, இது வந்து வித்தியாசமாக நடத்துறாரு, இது சரியில்லை, இது ஏசப்பாவுக்கு பிரியம் இல்லை, இது தப்புன்ற ஒரு உணர்வு உனக்கு வந்துச்சு. அந்த பக்கமாகவே போகலை. ஆனால் அந்த பையன் TB நோயாய் பாதிக்கப்படும் போது சொன்னான் பாருங்க, நான் இதில் அடிக்ட் ஆயிட்டேன், இதுக்கு காரணம் அவர் என்னை வளர்த்து விட்டாருன்னு. ஐயோ, இந்த உலகம் ரொம்ப மோசமான உலகம்.